எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to Home Bee world. இந்த மாதிரி மல்டிபிளான இந்த மாதிரியான ஒரு பவுல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நமக்கு தேவையான பொருள் பழைய வாட்டர் can இருந்தால் போதுங்க. இதுக்கு நான் அஞ்சு லிட்டர் can எடுத்திருக்கேன். இது ரொம்ப பழசு, இதை யூஸ்ஃபுல்லாக மாற்றலாம் வாங்க. நம்ம சேனலில் இது மாதிரி ஆன்லைனில் காசு கொடுத்து வாங்கக்கூடிய பொருளை நம்ம வீட்டில் எப்படி நமக்கு தேவையான பொருளை செய்துக்கலாம் அப்படிங்கிற வீடியோஸ்லாம் இருக்குது. நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதை எப்படி கட் பண்ணி எப்படி நான் இதை செய்கிறேங்கிறத நல்லா கவனமாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ புரியும். ஃபஸ்ட்டு நமக்கு தேவையான உயரத்துக்கு கட் பண்ணிக்கலாம். ரொம்ப உயரமாக இருந்தால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி அளவாக கட் பண்ணிக்கோங்க. கத்தியை மெல்ட் பண்ணி பண்ணலாம். எனக்கு இந்த பழைய இரும்பு கத்திரிக்கோல் இருந்தனால இது ஈஸியாக இருந்துச்சு கட் பண்ணுறதுக்கு. இப்போ ரெண்டு பீஸாக இதை கட் பண்ணியாச்சு. இதில் நான் காட்டுற மாதிரி இந்த மாதிரி வெட்டிக்கோங்க. ரொம்ப வெட்டிடாமல் இந்த மாதிரி வெட்டினா போதும். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த மாதிரியான வளை வளையங்களை நம்ம வெட்டி எடுத்துடலாம். ஏன்னா இதை இன்னொரு பீஸில் நம்ம ஹோல் போட்டு அதில் ஜாயின் பண்ணணும். அப்போ இது இடைஞ்சலாக இருக்கும். இது கையில் அருவாமல் இருக்கிறதுக்கு நான் செல்லட்டோ போட்டுறேன். நீங்கள் குழந்தைங்க யூஸ் பண்ணக்கூடிய அந்த பூ போட்ட டேப் மாதிரி இருக்கும், அழகழகாக இருக்கும். அது மாதிரி ஒட்டுறதுனாலும் ஒட்டிக்கலாம். நமக்கு சிம்பிளாக இருந்தால் போதும். இது இந்த மாதிரி தாங்க சேர்த்து வைக்கணும். இது ஒட்டணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஹோல் போட்டு அந்த வாசர் மாதிரி இருக்கிறனால அது நல்லா நின்றுக்கிறோம். அதில் நம்ம மூடி போட்டுட்டா இன்னும் பர்ஃபெக்ட் ஆயிரும். இப்போ நமக்கு பவுல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு பவுல். இதில் நீங்கள் என்னென்ன போடணும்னாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஃப்ளவர் வாஷாகவும் பயன்படுத்தலாம். இது நல்லாவே வெயிட் தாங்கும். எப்படி நகட்டினாலும் அசையாது. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா நம்ம உள்ளுக்குள்ளே மூடி போட்டே மூடியிருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான பொருளை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதை நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி செய்யலாம் நான் காட்டுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே.